ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்று தை பிறந்து விட்டது. அனைவரும் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்க என்னுடைய வாழ்த்துக்கள். பொங்கல்னு சொன்னாலே இது தமிழ்நாட்டில் தான் முன்ன விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆனால் இப்போ நான் பார்க்குறேன், மலேசியாவில் ஒரு 50 வருஷம் முன்புக்கு இப்படி கிடையாது. ஆனால் இப்போ பொங்கல் ஒவ்வொரு வீட்டிலையும் பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கின்ற போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆக இந்த பொங்கல் தமிழர்களிடம் அதி முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. இந்த மூன்று பேருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள் இந்த பொங்கல் திருநாள். ஒன்று, இயற்கைக்கு நம்ம இப்போ நன்றி சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா உழவர்களுக்கு, அடுத்தது மாட்டுக்கு, பிராணிகளுக்கும் நம்ம இந்த பொங்கலை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில பார்க்கின்ற போது இந்த உழவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. காரணம், அவர்கள்லாம் சேத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும். பசி வந்தா பத்தும் பறந்து போயிரும் சொல்லுவாங்க. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம், இவை அத்தனையும், இவை பத்தும் பசி வந்தால் பறந்து போயிடும். ஆக பசியை போக்கக்கூடிய உழவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடிய நாள் இந்த நாள். ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. உலகுக்கு உணவை அளிக்கும் உழவர்களின் உள்ளம் பொங்க, இன்னல்கள் தீர்ந்த பொங்கல் பொங்க, இரும்பென தாக்கியவர்கள் துரும்பென தடுக்கும் தூய தமிழ் வீரம் பொங்க, கரும்பாய் காத்து மகிழும் நம்மவர்கள் நலம் பொங்க, மலேசியா தமிழர்களிடையே ஒற்றுமையோ பொங்கலோ பொங்க, தமிழ் மனம் எங்கும் பொங்க, தமிழ் இனம் தரம் பொங்க, தமிழர்களே பொங்குவோம் ஒற்றுமையாக பொங்கலை. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை